அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இந்த வார காசு பணம் சேர ஆன்மீக ஆலோசனை. இந்த ஆலோசனை ஒவ்வொரு வாரமும் இனி உங்களுக்கு வழங்கப்படும். ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணுங்கிற ஆலோசனை உங்களுக்கு தெளிவாக வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முதல் பகுதியில் இந்த ஆன்மீக ஆலோசனை செய்ய வேண்டிய நாள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினான்கு திங்கட்கிழமை. நான் நான்கு விஷயம் சொல்கிறேன். இந்த நான்கு ஆன்மீக ஆலோசனைகளில் சூட்சமங்களை உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்தால் போதும். நான்கையுமே செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான்கையுமே செய்தாலும் கூடுதல் நன்மை கிடைக்கும். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு அர்ச்சனைக்கு அலங்காரத்திற்கு வாசனை பூக்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அதேபோல் உங்கள் வீட்டில் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது வேறு எந்த மெட்டீரியல் லிங்கம், பானலிங்கம் இப்படி எது இருந்தாலும் சரி, சிவன் சிலையிலிருந்து எது இருந்தாலும் சரி, அதற்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், காலையோ அல்லது மாலை நேரத்திலேயோ வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மமுகூர்த்த நேரத்திலிருந்து தொடங்கி இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரே ஒரு முறை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சிவபுராணத்தை முழுமையாக படியுங்கள் அல்லது முழுமையாக கேளுங்கள். நிச்சயம் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அன்று இல்லாதோருக்கும் முதியோர்களுக்கும் அன்னதானம் செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். நான்கு ஆலோசனை சொல்லியிருக்கேன். இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இனி நம்ம சேனலில் இந்த வார காசு பணம் சேரும் ஆலோசனை, ஆன்மீக ஆலோசனை ஒன்று இரண்டுன்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. யாரெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அன்பானவர்களே, நவ கிரகங்களின் அருளை பெற வேண்டியது மிக மிக அவசியம். நவ கிரக உபாசனை வகுப்பு முதல் முறையாக நமது அறக்கட்டளையின் சார்பாக வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக தோஷம் அத்தனையும் நீங்கி நவகிரக அருளை பெறும் உபாசனை வகுப்பு. சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. எங்களது அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.